வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தமிழ் குருவி. நம்மளோட தமிழ்நாடு கல்வித்துறை எந்த லட்சணத்தில் இருக்குது அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இதை நான் முன்னாடியே போஸ்ட் பண்ணிக்கணும், நான் மறந்துட்டேன். இப்போது இந்த வீடியோவை முழுசாக கேளுங்க. அதில் ஒரு டீச்சர் வந்துட்டு தன்னோட குழந்தைகளுக்கு, பள்ளி மாணவர்களுக்கு வந்துட்டு ஒரு அறிவுரை சொல்கிறாங்க. அது எப்படின்னா, ஆன்லைன் கிளாஸ் நடக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த அதுக்காக க்ரியேட் பண்ண வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்க இந்த தகவலை பகிர்ந்துருந்தாங்க. அதை தான் நம்ம இங்கே இப்போ கேட்க போகிறோம். இந்த தகவலை நீங்கள் கேட்டுட்டு உங்களோட மேலான கருத்துக்களை இதில் பதிவிடலாம்.
ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் வரும்போது உங்கள் பிளேஸை தொடச்சிக்கிறதுக்கு பழைய துணி கொண்டு வா. இந்த Rainy season ஃபுல்லாகவே நீ உன்னோட பேக்கில் ஒரு துணி தொடச்சிட்டு உட்கார்ற மாதிரி கொண்டு வா. பல முறை சொல்லிட்டோம், ஸ்கூலில் ஓதம் அடிக்குது, தண்ணி சைடில் வருது, உங்கள் வீடுகளே எப்படி இருக்குது அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். உங்கள் ஸ்கூலில் வந்து யாரும் உனக்கு தொடச்சி கொடுக்கறதுக்குலாம் இல்லை. பழைய துணி கொண்டு வா, தொடச்சிட்டு உட்கார்ற மாதிரி. புக்ஸ் கொண்டு வா படிக்கிறதுக்கு. நல்லா படிச்சுக்கிட்டு வா, எக்ஸாம் நல்லபடியாக எழுதணும்.
பொதுவாகவே கவர்மெண்ட் ஸ்கூல்னால் இப்படி தான் இருக்கும். அதுவும் நம்ம Tamilnadu government school வேறு லெவலில் இருக்குது. இதுக்கப்புறமாச்சும் இந்த நிலைமை மாறுதான்னு பார்ப்போம். இனி வரும் காலத்துலையாவது மக்கள் திருந்தி தங்களுக்கான தேவை என்னன்னு புரிஞ்சு வாக்களித்து ஒரு நல்ல அரசு அமைப்பாங்க அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழ்நாடு மக்களோட நிலைமையும் தமிழ்நாட்டோட நிலைமையும். இது சம்மந்தமான கருத்தை மறக்காமல் பதிவிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.